நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நாட்டில் ஆதார் அட்டை என்பது அனைவருக்கும் ஒரு முக்கியமான அடையாள ஆவணமாகும். அதோடு அரசின் மானியங்களை பெறுவதற்கு ஆதார் அவசியமாக உள்ளது. அதன் அடிப்படையில் தற்பொழுது ஆதார் ஃபேஸ் ஆர்டி என்ற முக அங்கீகார சேவையை அரசு அறிவித்துள்ளது. அதாவது ஆதார் ஃபேஸ் ஆர்டி என்பது ஒரு நபரின் லைவ் முகப்படத்தை ஆதார் தரவுத்தளத்தில் பதிவு செய்யப்படும். பின்பு தேவைப்படும் பொழுது உண்மையான பக்கத்தில் ஒருவருடைய முகத்தை ஸ்கேன் செய்யப்படும். இதனை ஆதார் டேட்டா பக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட முகத்துடன் ஒப்பிட்டு பொருத்தம் செய்யும் செயல்முறையாகும். அதோடு ஆதார் எண் பதிவு செய்யும் பொழுது அவருடைய முகத்தை வைத்து இது அவர்தானா என்பதை உறுதி செய்ய உதவுகிறது. இதன் மூலம் மோசடிகளை தடுக்க அரசு புதிய சேவையை கொண்டு வந்துள்ளது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தனி நபரை அடையாளம் காண்றதுக்கு ஆதார்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய கைரேகை ஸ்கேன் அல்லது நம்மளுடைய கருவிழி ஸ்கேனை வச்சு இது அந்த நபர் தானா அப்படிங்கறத அடையாளம் காணப்படும். தற்பொழுது புதிதாக ஒரு சேவையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆதார் ஃபேஸ் ஆர்டி. இல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நபருடைய முகத்தை வந்து ஸ்கேன் பண்ணிட்டு ஆதார் தளத்துல வச்சுக்குவாங்க. ஸோ நம்ம தேவைப்படுறப்போ நம்மளுடைய முகத்தை ஸ்கேன் பண்ணி இது ஏற்கனவே இருக்கக்கூடிய, அதாவது பதிவு செய்யப்பட்ட அந்த முகத்தோட பொருந்துதா அப்படிங்கிறத வச்சு கன்ஃபார்ம் பண்றதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புதிய சேவையினால பெருமளவு பல மோசடிகள் தவிர்க்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.